அனைவருக்கும் வணக்கம். மரணத்தை கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும், மன அமைதியுடன் இருக்க வேண்டும். இதுதான் முக்கியம் வாழ்க்கையில். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் ஒரு சின்ன ஒரு கதை சொல்லாமல் இருக்கேன். அந்த கதை பார்த்தீங்கன்னா, இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஒரு மூன்று துறவிகள் அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க. அந்த மூணு துறவிகள் பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய பெயர், அவர் யார் என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் யாரிடமும் பேசியதே கிடையாது. அந்த மூணு துறவிகளும் பார்த்தீங்கன்னா, அவர்கள் அவர்களிடம் மக்கள் சென்று உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன் கேட்டாங்கன்னா அவர்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லவே மாட்டாங்க. அதற்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுவாங்க, மூன்று பேரும் சிரித்து கொண்டே இருப்பாங்க. அதாவது எப்போது எப்போதும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்பவும் சிரிச்சுட்டே இருப்பாங்க. மக்கள் போய் எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு பதிலளிக்காமல் சிரித்து கொண்டே இருப்பார்கள். அதுதான் அவர்களுடைய வேலை. அவர்கள் அப்படி சிரிக்கும்போது என்னாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் சிரிப்பதை பார்த்து அருகில் உள்ளவர்களும் எதற்காக சிரிக்கிறார்கள் என்பது தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர்களை பார்த்து அடுத்து அடுத்து என்று அந்த ஒரு முழு சூழ்நிலையும் ஒரு சிரிப்பலையாக மாறுகின்றது. அனைவரின் முகத்திலும் ஒரு சிரிப்பாக மாறுகின்றது. அப்போ எல்லாரும் இதை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க இவங்க பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு சூழ்நிலையே கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறாங்க. சிரித்து பிறரையும் சிரிக்க வைத்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுறாங்க. இதுதான் அவருடைய வேலையாக இருந்தது. இப்படி ஒரு நாட்டில் போய் சிரிப்பாங்க, அதற்கு பின்பாக அதுக்கு அடுத்த நாட்டில் போயிட்டு சிரிப்பாங்க. இதையே அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார்கள். இதனால் பார்த்தீங்கன்னா, அந்த சீனா நாட்டில் இவர்களுக்கு பெயர் என்னன்னு கேட்ட கேட்டாங்கன்னா சிரிப்பு சித்தர்கள் என்று சொல்லுவாங்க. எப்பவும் சிரிச்சிட்டே இருக்கிறனால இவர்களை இவர்களுக்கு சிரிப்பு சித்தர்கள் என்றே பெயர் வைத்து விட்டனர். இவர்கள் நாடு முழுவதும் ரொம்ப பிரபலமாக ஆனாங்க. எல்லாத்தையும் ரொம்ப ஒரு நல்ல பேர் வாங்கினாங்க. அனைவராலும் போற்றப்பட்டார்கள். அப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூணு சித்தர்களில் ஒருவர் இறந்து விட்டார்.
இருந்தோன்னே மீதி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அப்போ மற்ற மக்கள்லாம் போகிறாங்க. இப்போ போது இவங்க சிரிக்கிறாங்க, சிரிக்க விட்டுட்டு அழுகுறாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துருக்குறாங்க. அப்போ இந்த இவரை போயிட்டு இந்த சித்தர்களை போய் மக்கள் பார்க்க போகிறாங்க. இனிமேலாவது இவங்க அழுவாங்களா, என்ன என்ன எந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு ஆவலோடு பார்க்க போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சித்தர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு சித்தர்களும் ஒருவர் இறந்து கிடந்ததை பார்த்து திரும்பவும் சிரித்து கொண்டே இருக்கின்றனர். இந்த மக்களுக்கு இவர்கள் இப்படி இறந்த பின்பும் ஒருவர் இறந்த பின்பும் இவங்க மீதி இருக்க இருவர் சிரித்து கொண்டே சிரித்து கொண்டே சிரித்து கொண்டே இருக்கிறாங்க. இதை பார்த்து அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது இவங்க இப்பவும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு போயிட்டு சாமிகிட்ட போய் கேட்கலாம். சாமி இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க சாமி, இப்போ இதுக்காவது நீங்கள் பதில் சொல்வீங்களா அப்படின்னு சாமியை பார்த்து கேட்குறாங்க. இந்த சித்தர்களை பார்த்து கேட்குறாங்க. அப்போ இப்போ தான் என்ன பண்ணுறாங்க, சித்தர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சித்தர்கள் சொல்கிறாங்க, எங்கள் மூவரில் யார் முதலில் இறக்கப் போகின்றார், மரணம் அடையப் போகின்றார் என்று நாங்கள் சிரித்து கொண்டே இருந்தோம். கடைசியில் இவர்தான் வெற்றி பெற்று விட்டார். இவரும் இவர்தான் இந்த முதலில் இறந்து எங்களை தோற்கடித்து விட்டார், இவர் வெற்றி பெற்று விட்டார், அதனால் தான் நாங்கள் இப்பொழுதும் சிரித்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கிறார் அந்த சித்தர்கள். அப்போ நாங்கள் இப்போ நாங்கள் சிரிக்கிறதுக்கு காரணமும் இதுதான், அவர் இதில் வெற்றி பெற்று விட்டார், எங்கள் மூவரில் அவர் முதல் முதலில் இறந்து வெற்றி பெற்று விட்டார், நாங்கள் இதில் தோல்வியடைந்து விட்டோம், இதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுதும் சிரித்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கிறார். அப்போ இப்போ இவருடைய உடம்பை அந்த சித்தர் இறந்த சித்தரை உடலை எரியூட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ அந்த சித்தர் சொல்லியிருக்கார், நான் இறந்த பின்பு என்னுடைய உடலை யாரும் எரிக்க வேண்டாம், சரி என்னுடைய உடலை என்னுடைய என்னை யாரும் குளிப்பாட்ட வேண்டாம், என்னுடைய துணியை போட்டிருக்கக்கூடிய அந்த ஆடையை யாரும் மாற்ற வேண்டாம், என்னை அவ்வாறே போட்டு என்னை எரித்து விடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் சுத்தமாக ஒரு நான் எப்பொழுதும் சி சிரித்து கொண்டே இருந்ததால் என்னுடைய உடல் மனம் என்பது தூய்மையாக இருக்கின்றது, அதில் எந்த ஒரு அசுத்தமும் படியவில்லை, நான் ஆனந்தமாக இருக்கின்றேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், அதனால் என்னை குளிப்பாட்டவும் ஆடைகளை மாற்றவும் வேண்டாம், என்னை அவ்வாறே எரித்து விடுங்கள் என்று சொல்லிட்டு இறந்து போயிட்டார். அப்போ இவர்கள் என்ன பண்ணாங்க, அவர் எதையும் ஆடைகளை மாற்றாமல் குளிப்பாட்டாமல் அவ்வாறே எரித்து விட்டார்கள். எரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சட்டை இறந்தவர் தன்னுடைய சட்டை பைக்குள் ஒரு வான வேடிக்கைகளை, அதாவது ராக்கெட்டுகளை என்ன பண்ணுறாரு, சட்டைக்குள்ளே வச்சுட்டு இருந்திருக்காரு. அது இவர் இந்த உடலை எரியும் பொழுது என்ன ஆகுது, அந்த வான வேடிக்கைகள் என்னது வெடித்து வானத்தில் சென்று வெடிக்கின்றது.
அப்பவும் என்ன பண்ணுறாங்க, இந்த இரண்டு சித்தர்களும் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு நீங்கள் திரும்பவும் என்னை ஏமாற்றி விட்டீர், உன் சட்டைக்குள் நீ வான வேடிக்கையில வைத்து திரும்பவும் அனைவரையும் சிரிக்க வைத்து விட்டீர் என்று வியப்பாக அனைவரும் பார்த்தனர். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இந்த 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 கதையை சொல்கிறோம் அப்படின்னா, வாழ்க்கையில் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நமக்கு நாளை இறப்பு வந்து விடுமோ, எப்போது வேணாலும் இறப்பு வரலாம். அந்த இறப்பை கண்டு நாம் நாளை அப்படி இப்படி, நாளைக்கு என்ன நடக்குமோ, இன்றைக்கி என்ன நடக்குமோ, அடுத்த கணம் என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து வாழ்க்கையை வாழ்வதை விட மகிழ்ச்சியை இருக்கக்கூடிய இந்த வினாடியில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நமக்கு அது கிடைக்க வேண்டும், இது கிடைக்க வேண்டும் என்று கற்பனையில் எனக்கு முழுமையாக வாழ்க்கையை வாழவில்லை, நீண்ட ஆயுள் வாழவில்லை என்று மன வருத்தத்தில் குழம்புவதை விட இப்போது இந்த கணத்தில் முழுமையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நாம் அந்த சித்திரவைகளை போன்று சித்திரங்களை போன்று நாமும் மகிழ்ச்சியாக சிரித்துக்கொண்டே மனம் ம நிம்மதியோடும் மன மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை வாழலாம். அதற்காகத்தான் இந்த கதை. அனைவருக்கும் நன்றி.